குழந்தை வளர்ப்பில் அம்மாவுக்கு மேலாக அக்கறை காட்டும் அதிசய அப்பா தவளைகளை பற்றி பார்க்கலாம் வாங்க. பறவை மற்றது விலங்கு இனங்கள்ல ஆண் இனம் தம் குஞ்சுகளை மற்றது குட்டிகளிடம் அன்பாகவும் பாசத்தோடும் இருப்பதை கேள்விப்பட்டிருக்கிறோம். சமீபத்தில் தவளை இனங்களில் வந்து ஒரு வகையான ராணிடோமேயா கவாட்டா என்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த வகை தவளை உருவத்தில் சிறியது. தனது சந்ததியை வந்து உருவாக்கி வளர்ப்பதில் இந்த ஆண் தவளையின் பங்கு அளப்பரியதாம். தென் அமெரிக்காவின் வெப்பமண்டல மழைக்காடுகளில் வசிக்கும் கவாட்டாவின் மூர்த்தி சிறிதாயினும் கீர்த்தி மிக பெரியது. மற்ற தவளைகள் போலின்றி முட்டைகளில் இருக்கக்கூடிய தனது குட்டியின் வந்து நலனை மிகுந்த அக்கறையுடன் கவனித்து பராமரிக்கும் ரீதியில தான் முட்டைகளை கண்காணிப்பதில் ஆண் கவாட்டாவிற்கு ஈடு இணை வேறொன்றுமே இல்லை எனலாம். அதாவது பெண் தவளை முட்டைகளை வந்து ஓர் இலை மீது இட்டு விட்டு சென்று விடுமா. இலை மீது இறுக ஒட்டி கொண்டிருக்கும் முட்டைகளை வந்து நீர்ச்சத்து குறையாமலும் எதிரிகளிடமிருந்து எதிர்மறை சக்தியுடன் செயல்படும் சுற்றுச்சூழல்ல இருந்தும் பாதுகாக்க மிகுந்த உதவியா இருக்கிறது இந்த ஆண் கவாட்டா தவளைகள் தானா. சில நேரம் பெண் தவளையை வந்து அழைத்து மூங்கில் மரத்தின் குழல் போன்ற தண்டுகளுக்குள்ள நிறைந்திருக்கும் நீரில் முட்டையிட வைக்கவும் உதவுகிறதா. ஆண் தவளை முட்டையில இருந்து குஞ்சு வந்த பிறகுதான் அதற்கு உணவு ஊட்டி வளர்ப்பது அப்பா தவளையா தான் இருக்கிறதா. இது காட்டும் அளவற்ற அக்கறையினாலேயே அதன் சந்ததி பரிமாண நன்மை பெற்று பெருகி வளர்கிறது என்றும் கூறப்படுகிறது. இந்த இனத்தின் கவர்ச்சிகரமான நிறமானது எதிரிகளுக்கு இதன் விஷத்தன்மையை வந்து புலப்படுத்தி அவற்றிடமிருந்து தன்னையும் குட்டிகளையும் காத்துக்கொள்ள உதவுகிறதாம். நீரிலையும் நிலத்திலையும் பார்த்தீங்கன்னா வாழக்கூடிய தவளை இனத்துல கவாட்டா வகை பெற்றோர் பராமரிப்பு தனித்துவமானது. மழைக்காடுகளை அழிப்பது இந்த வகை தவளைகளின் வாழ்வாதாரத்தை குலைப்பதாக இருக்கிறது. வித்தியாசமான குணநலன் கொண்ட கவாட்டா தவளையை வந்து பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்தான். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.